குமரி, நெல்லை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களிடம் அதிக வட்டி தருவதாக கூறி பத்து கோடி ரூபாய் வரை மோசடி செய்த அதிமுக பெண் பிரமுகரை காவல்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோவல் பகுதியைச் சேர்ந்த ஹில்டா என்பவர் தன்னை சமூக சேவகி என்று கூறிக்கொண்டு குமரி மாவட்டத்தில் குளச்சல், இணையம், நாகர்கோவில் மற்றும் நெல்லை, விருதுநகர், கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுகன்யா டெவலப்பர் என்கின்ற பெயரில் நிதி நிறுவனங்களை நடத்தி வந்துள்ளார். அதிக வட்டி தருவதாக அவர் கவர்ச்சிகரமாக பிரச்சாரம் செய்ததால் ஏராளமானோர் ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளனர். ஆனால் முதலீடு செய்தவர்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் அவர் பணத்தை திரும்ப கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை அடுத்து புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஆண்ட்ரோ என்பவர் நாகர்கோவில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் கொடுத்தார். அதன் மீது விசாரணை நடத்திய போலீசார் ஹில்டாவை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சுமார் பத்து கோடி ரூபாய் வரை மோசடி செய்தது தெரியவந்தது. ஹில்டாவிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆண்டோங்கிறவர் புகார் கொடுத்துருக்காரு. அவர் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா டெபாசிட் பணம் கொடுத்துருக்காரு. அந்த பணத்துக்கு வந்து ஆயிரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா வீதம் பன்னெண்டு மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்குறதாக சொல்லி வாங்கியிருக்காங்க. இது அவர் சொன்னதை வச்சு இவங்கள நம்பி அதிகமான வட்டி கிடைக்குதுங்கிறதுக்காக இன்னொரு ஆறு பேர் மொத்தமாக ஒரு நாலே முக்கால் லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இவங்க பணம் திரும்ப இப்போ கேட்குறப்போ அவங்க கொடுக்கல. பணம் கொடுக்காதனாலையும் சரியான ஒரு பதில் இல்லாததுனாலையும் மோசடி செய்கிறாங்கன்னு சொல்லி இப்போ புகார் வந்து கொடுத்துருக்காரு. அவர் அவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு பண்ணி இந்த நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருந்த அந்த ஹில்டாங்கிற அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.